Jothidam வந்து நம்ம எல்லாருமே சொல்கிற மாதிரி வேறு நிலப்பகுதியிலேருந்து இங்கே வந்தது ஒரு சப்ஜெக்ட் கிடையாது. தமிழ்நாட்டிலே வந்து இந்த கோளியல்னு பேர். ஜோதிடம்னு சொல்கிறத விட தமிழில் கோளியல் அப்படின்னு சொல்லலாம். வானியலோட இன்னொரு பார்ட். தமிழர்களே இதில் வந்து முன்னோடிகளாக இருந்திருக்காங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது. வானமண்டலத்தை வந்து நீங்கள் ஜோதிட அடிப்படையில் வந்து 360 டிகிரியாக பிரிச்சுட்டு 12 ராசிகளாக பிரிச்சிடுறாங்க. அந்த 12 ராசிகள் வந்து ஒரு ஒரு ராசி 30 டிகிரி. ராசிகளுக்கு வந்து மற்ற மொழிகள் தமிழில் கலக்காத வரைக்கும் இருந்த பெயர்கள், நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதுக்கு உள்ள பெயர்கள், கோள்களுக்கு உள்ள பெயர்கள் எல்லாமே தமிழில் குறிச்சிருக்காங்க. வருடை அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. ஒரு 4000 அடிக்கு மேலே தான் வந்து அந்த ஆடுகள் வந்து அந்த குளிர் பிரதேசங்களில் தான் அந்த வருடைங்கிற ஆடை இருக்கும். அப்போ அந்த வருடைக்கு சூரியன் வரும்போது வருடத்தோட தொடக்கம். கணியர், கூர்மதியன், வள்ளுவர்கள் இவங்க தான் வந்து அந்த காலத்தில் வந்து வானியலும் அவங்க தான் கணிச்சாங்க, கோழியலும் அவங்க தான் கணிச்சாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ராஜேந்திரன் சார் வந்து நிறைய திராவிடம் சார்ந்த தொலைக்காட்சிகளை ஒரு முக்கியமான பொறுப்பில் நான் பார்த்துருக்கேன். நிறைய நிகழ்ச்சிகளுக்கும் அந்த வரலாற்று சார்ந்த நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் இருந்திருக்கீங்க. வரலாற்று ஒரு ஆர்வலர்னு நல்லாவே தெரியும். பட்டு திடீர்னு எப்படி இந்த ஜோதிட ஆய்வாளராக மாறினீங்க? இந்த ஜோதிடங்களை பற்றி நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பிச்சிங்க. எப்படி இந்த மாற்றம் வந்துச்சு?
நெல்லை வசந்தன் சார் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக எனக்கு நல்லா பரிச்சயமானவர், நேரில் பார்க்கல, பட்டு ஒளிநாடால நிறைய பரிச்சயமான மனிதர் அவர்.
உலக அளவில் உள்ள ஒரு குறிப்பிடத்தக்க ஜோதிடரில் நீங்கள் நெல்லை வசந்தனை விட்டுட்டு போக முடியாது. ரொம்ப யதார்த்தமான ஜோதிடர். இன்னும் சொல்லப்போனால் அந்த பெயர்களை சொல்கிறதெல்லாம் அந்த ஜாதகத்தை பார்த்து இந்த பெயர்கள் சொல்கிறது
இல்லை, சில நேரங்களில் நான் கேள்விப்பட்டது ஜாதகம் பார்க்காம உள்ள கால் வச்சவனே கூட சொல்லுவாருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சொல்லுவார். அவருடைய நாங்கள் ஒரு வாரப்பத்திரிகையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவருக்கு பத்திரிகையாளர்கள் எல்லாமே நண்பர்கள். பெரும்ப தொலைக்காட்சி ஆரம்பித்த பிறகு அவருக்கு நண்பர்கள் தான். அப்படி ஒரு 96ல் ஒரு வாரப்பத்திரிகையில் ஒர்க் பண்ணும்போது நான் ஒர்க் பண்ணுற அலுவலகத்தில் அவருடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவரை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அறிமுகம் பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே, என்ன தம்பி நீங்கள் எந்த ராசியா அப்படின்னு கேட்டார்.
உங்களை பார்த்தோன்னே கேட்டாரா?
ஜாதகம்லாம் பார்க்கல.
ஜாதகம்லாம் பார்க்கல.
ஆமாம் அப்படின்னா, ஜாதகம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே அப்படின்னாரு. இல்லை அதெல்லாம் தெரியாது, எல்லா பொதுவாக புத்தகங்கள் படிக்கிறது எனக்கு வழக்கம். அந்த அடிப்படையில் கொஞ்சம் கொஞ்சம் அடிப்படையெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கேன். பட் எனக்கு அது இது இல்லைன்னா ஜாதகம் போடுவீங்களான்னு கேட்டார். ஞாபகம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த 12 கட்டத்தில் அந்த 9 ராசி லக்கணம்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுத்தேன். பார்த்துட்டு இனிமேல் நீங்கள் பிரிண்ட் மீடியாவில் இருக்க மாட்டீங்க தம்பி. நான் பார்த்தது 96. நீங்கள் என்னமோ பிரிண்ட் மீடியாவில் இருக்க மாட்டீங்க தம்பி, விஷுவல் மீடியாவுக்கு போயிடுவீங்க அப்படின்னாரு.
அது வரைக்கும் நீங்கள் விஷுவல் மீடியா வந்ததில்லை.
இல்லை, வந்ததில்லை.
ஓ,
96 அப்போலாம் சின்ன வயசு தானே.
ஓகே.
அப்போது விஷுவல் மீடியாவுக்கு நீங்கள் போயிடுவீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு புரியலை. அப்போ தூர்தர்ஷன் மட்டும்தான் தொலைக்காட்சி, சன் டிவி வந்துடுச்சு. சன் டிவியில் அப்போ தான் நியூஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க 96ல் தான். அப்போ அதுக்கு பிறகு தான் அது நியூஸ் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ நியூஸ் ஸ்டார்ட் ஆகி ஒரு 1.5 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் சன் டிவியில் வேலைக்கு போயிட்டேன். போகும்போது சப் எடிட்டராக தான் போனேன். அப்போ செய்திகள் எழுதுகிற வேலை தான். அப்புறம் கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் ஆக்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுலேயே செய்தி வாசிப்பாளராக வந்துட்டேன். அப்போ நெல்லை வசந்தன் சார் சொன்னது மட்டும் எப்படி அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு பேசும்போது திரும்ப நான் அவரை போய் மீட் பண்ணும்போது அவர் பல பேருக்கு ஜோதிடம் சொல்கிறவர் இல்லையா, ஃபஸ்ட்டு தான் கிளைண்ட்டு, அப்புறம் எல்லாமே ஃப்ரெண்டு அப்படிம்பார் அவர்.
அருமை அருமை.
ஸோ அவரோட அப்படியே நெருக்கமாக போய் அப்போ தான் சொன்னார், உங்களுக்கே வந்து ஜோதிடம் வரும், நீங்கள் தொழில் ரீதியாக பார்க்குறீங்களோ இல்லையோ ஜோதிடம் வந்து உங்களுக்கு நிறைய வரும், அதனால் நீங்கள் கற்றுக்கோங்க அப்படின்னாரு. பட் எனக்கு கொஞ்சம் கூச்சமாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம துறை வந்து ஊடகத்துறையில் நம்ம பெரிய அளவுக்கு வரணுன்றத எண்ணம் தானே. அப்புறம் சொன்னார், இல்லை இல்லை, இது உங்களுக்கு அடிஷ்னல், இதை நீங்கள் கற்றுக்கோங்க, இது உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. அவரே கற்றுக் கொடுத்துட்டாரு.
பரவாயில்ல.
அவரே கற்றுக் கொடுத்துட்டாருன்னா எப்படின்னா, இந்த புத்தகம் படி அந்த புத்தகம் படிலாம் சொல்லலை. எனக்கு ஓய்வாக இருக்கிறப்ப எல்லோரும் அந்த அலுவலகத்துக்கு போயிடுவோம். மாம்பலத்தில் அவருடைய அலுவலகம் இருந்தது. அந்த அலுவலகத்துக்கு போகும்போது வந்து என்ன சொல்லுவார், நான் ஏன் டிவி சேனலுக்கு நான் போகிறேன், ஊடகத்துறையில் இருக்கேன், இதுக்கு என்ன கிரக சேர்க்கை அப்படின்னு சொன்னார். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தாரு, இது இந்தந்த கட்டம், ஜாதக கட்டம் போடுறது, கட்டம் போட்டுட்டு இந்தந்த பிளானட்ஸ் எங்கெங்கே இருக்குது, இவங்க என்ன தொழிலுக்கு போவாங்க, இதெல்லாம் வந்து அவர் அப்படியே அழகாக சொல்லுவாங்க இல்லையா. நீங்கள் 1000 புத்தகங்களை படிக்கிறத விட சிலரோட அந்த உரையை கேட்கும்போது, அந்த ப்ராக்டிக்கலாக நீங்கள் நேரடியாக நின்று பார்க்கும்போது நமக்கு அது என்னமோ அந்த பாலப்பாடம் மாதிரி குருகுலத்து கல்வி மாதிரி அவர்கிட்ட பயின்றுட்டோம்.
இப்போ இந்த ஜோதிடம்ங்கிறது இப்போ வந்த கலையா இல்லை முன்னாடிலேருந்து பார்த்துருக்காங்களா? என்ன நான் பேசின வரைக்கும் இப்போ தான் ஜோதிடம் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோங்க. இப்போ அதுக்கு முன்னாடி தமிழர்லாம் பார்த்துருப்பாங்க. இப்போ உருவானதுக்கப்புறம் மனிதனோட முதல் தேவை என்னவா இருக்கும்னா உணவு தான் பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஜோதிடம் இதெல்லாம் பரிச்சயமாக இருந்திருக்காது, தேவையும் பட்டிருக்காது. அப்போ இந்த ஜோதிடம் எப்போ தான் ஆரம்பிச்சிச்சு?
ஜோதிடம் வந்து நம்ம எல்லாருமே சொல்கிற மாதிரி வேறு நிலப்பகுதியிலேருந்து இங்கே வந்தது ஒரு சப்ஜெக்ட் கிடையாது. நம்ம தமிழர்களோட வரலாற்றிலேயே இப்போ உலக அளவில் பெரிய சிந்தனைகள்லாம் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நிறைய உருவாகியிருக்கு இல்லையா. அப்போ தமிழ்நாட்டிலே வந்து இந்த கோளியல்னு பேர், ஜோதிடம்னு சொல்கிறத விட தமிழில் கோளியல் அப்படின்னு சொல்லலாம். வானியலோட இன்னொரு பார்ட், வானியலை நம்ம பியூர் அறிவியலாக எடுத்துட்டோம், கோளியலுங்கிறது அதை சார்ந்து பார்க்கக்கூடிய பார்ட்டு. இது வந்து தமிழர்களே இதில் வந்து முன்னோடிகளாக இருந்திருக்காங்கங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது. பாவாணர் ஐயா வந்து இதை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அயோத்திதாச பண்டிதர் அந்த குறிப்புகளில் சொல்லியிருக்காங்க. கடவுள் மறுப்பு இந்த திராவிட இயக்க சிந்தனையால் வந்த மயிலை சீனி வெங்கடசாமியும் ஓரையை பற்றி நல்லா தெளிவாக சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையும் நீங்கள் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஜோதிடருங்கிறது வந்து தமிழர்களே அதுக்கு ரொம்ப முன்னோடியாக இருந்திருக்காங்க. இதுக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் உதாரணமாக சொல்கிறேன். ஓரை அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா. இந்த ஓரைன்னா என்ன சொல்கிறோன்னா, இன்றைக்கி காலையில் ஞாயிற்றுக்கிழமைனா காலையில் சூரிய ஓரை ஆரம்பிக்கும், திங்கட்கிழமைன்னா சந்திர ஓரை ஆரம்பிக்கணும்.
சந்திர உரை ஆரம்பிக்கும்.
இது வேற. இதுக்கு முன்னாடி 12 ராசிகள் இருக்கு இல்லையா, இதுக்கே ஓரைன்னு தான் தமிழர்கள் வந்து அதை ஓரைங்கிற சொல்லில் தான் ராசியை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஓரா அப்படிங்கிற ஒரு வேர்டு, இது வந்து கிரேக்க நாட்டு வார்த்தை. இந்த ஓராங்கிற வார்த்தை சமஸ்கிருதத்தில் வந்து ஹோராவாகி அது தமிழகத்துக்கு வந்து ஓரைங்கிற வார்த்தையில் வந்துருச்சு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க.
ஓரா, ஆமாம், ஓரைன்னு ஆரம்பிச்சிச்சு.
இது எப்பேற்பட்ட தவறுங்கிறத இந்த தமிழர் வளர்த்த அழகு கலைகள்ங்கிற நூலில் அழகாக குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஓரை அப்படிங்கிற வார்த்தை என்னென்னா, ஓரைங்கிறதுக்கு சிறு அறை, தனி அறைன்னு தான் பேர். இந்த ஓரை எப்படி வந்து நம்ம மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம்னு 12 ராசிகளை குறிக்கிறோம்ல, வானமண்டலத்தை வந்து நீங்கள் ஜோதிட அடிப்படையில் வந்து 360 டிகிரியாக பிரிச்சுட்டு 12 ராசிகளாக பிரிச்சிடுறாங்க. அந்த 12 ராசிகள் வந்து ஒரு ஒரு ராசி 30 டிகிரி. அப்போ இந்த ஒரு ஒரு ராசியை குறிக்கும்போது நம்ம ராசிங்கிற வார்த்தைக்கு பதில் ஓரை அப்படின்னு தான் தமிழர்கள் வந்து நம்மளோட இலக்கியங்களில் குறிக்கப்பட்டிருக்குது. இந்த ஓரைங்கிற வார்த்தை வந்து எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. தொல்காப்பியத்துக்கு முன்னாடி காலத்திலிருந்தே இந்த ஓரைங்கிற வார்த்தை வந்து தமிழர்களோட பயன்பாட்டில் இருந்திருக்கு. இந்த ஓரை எப்படின்னா சிறு அறைன்னு சொல்லுவோம்ல. உதாரணமாக ஒரு குடும்பத்தில் ஒரு அம்மா அப்பா ரெண்டு குழந்தைகள் இருக்குன்னா அந்த ரெண்டு குழந்தையும் பார்த்தீங்கன்னா அம்மா இந்த பக்கம் ஒரு பக்கம் படுத்திருக்கும், இந்த பக்கம் ஒரு குழந்தை படுத்திருக்கும். ரெண்டு குழந்தைங்க இருக்கிற இடத்துல இன்றளவுக்கு உண்டு.
இன்றளவும் கிராமத்தில் அப்படி தான் இருக்கும்.
இப்போ பெரிய நம்ம சிட்டியில் கூட பார்த்தீங்கன்னா அம்மா ஒட்டி ரெண்டு குழந்தைங்களும் படுத்து கிடக்கும் அந்த சின்ன சின்ன வயசில். அப்போ ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்து அந்த பொம்பளை பிள்ளை வரும்போது இந்த ஏஜ் அட்டன் பண்ணுற ஸ்டேஜ் வருது. ஏஜ் அட்டன் பண்ணுதுன்னா அதே போல் அந்த குழந்தைய போட்டு படுக்க வைக்க முடியாது இல்லையா? அப்போ அந்த குழந்தைய வந்து ஒரு தனி அறை, இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நம்ம கிராமங்களில் இங்கேயும் உண்டு. அந்த அதுக்குன்னு ஒரு அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு அறை மாதிரி ஒதுக்கி அந்த தென்னை மட்டையெல்லாம் உழைச்சி இந்த பழக்கெல்லாம் உண்டு.
வச்சு ஆமாம், மாமா சீருன்னு, தாய் மாமா சீர்.
தாய்மாமன் வந்து அதுக்கப்புறம் அந்த சீரெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தண்ணி மஞ்சள் நீராட்டு விழாலாம் நடக்கும். இது பார்த்திங்கன்னா அந்த அறைக்கு பேர் வந்து ஓரை அப்படின்னு பேர். இது இன்னும் பார்த்திங்கன்னா ஜார்க்கண்ட் மாதிரி உள்ள அந்த மலைவாழ் மக்களுடைய அந்த மொழிகள்லையும் இந்தியா ஃபுல்லாக உள்ள பல மொழிகள்லையும் இந்த ஓரைங்கிற வார்த்தை வந்து புழக்கத்தில் இருக்குது. ஸோ இதில் இது ஒரு உதாரணம். இன்னும் வந்து தமிழர்கள் தான் jothidam உருவாக்குனாங்க. ஏன்னா எல்லா கலைகள்லையும் சிறந்து உள்ளவங்களும் அந்த கலைகள்லேருந்து எப்படி விட்டு போயிருப்பாங்க? அதுக்கு வந்து நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். ராசிகளுக்கு வந்து மற்ற மொழிகள் தமிழில் கலக்காத வரைக்கும் இருந்த பெயர்கள், நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதுக்கு உள்ள பெயர்கள், கோள்களுக்கு உள்ள பெயர்கள் எல்லாமே தமிழில் குறிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சங்க இலக்கியங்களில் உள்ள நிறைய பாடல்கள் சூரியனோட இயக்கம், சந்திரனோட இயக்கம், பூமியோட இயக்கம் எல்லாத்தையும் வந்து கிட்டத்தட்ட இருக்குது. அதனால் jothidam அப்படிங்கிறத வந்து இப்போது நம்ம அதை மூட நம்பிக்கைன்னு எடுத்துக்கிறது அவங்கவுங்களுடைய விருப்பம். அப்போ அதை எப்படி பார்க்குறதுங்கிறத வந்து அதுக்குள்ளார கொஞ்சம் என்ன இருக்குது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்து நான் இதெல்லாம் பெரிய அளவுக்கு ஒத்துக்க மாட்டேன் என்னோடய சிறு வயசுலலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கும்போது சரி அதில் என்ன தான் இருக்குன்னு பார்ப்போமே அப்படின்னு நினைக்கும்போது அதுலேருந்து எனக்கு சில நாலேஜ் வந்து கிடைக்க வந்தது. சில பேருக்கு சொல்லும்போது கிட்டத்தட்ட சரியாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அது நம்ம இன்னும் முழுமையாக தொழிலாக எடுக்கலை.
இல்லை, ஆனால் நீங்கள் சொன்னதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஜோதிடம்ங்கிறது அந்த கண்டுபிடித்தது எல்லாமே சொல்லிட்டு இருந்தீங்க. பட் பண்டைய காலத்துலன்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போ எந்த டயத்துலேருந்து அவங்க பார்க்க ஆரம்பித்தாங்க, எந்த டயத்துலேருந்து ஜோதிடத்துக்கு அவங்க வர ஆரம்பித்தாங்க, அது ஒரு கணக்கு இருக்குல்ல நம்மளுக்கு.
ஆமாம் ஆமாம், நல்ல கேள்வி. எப்படின்னா ஆதி மனிதன் நீங்கள் சொன்ன மாதிரி ஆதி மனிதன் என்ன பண்ணியிருப்பாங்க, குகைகள்லையும் மலையடிவாரங்கள்லையும் மரங்களுக்கு கீழோ ஏதோ விலங்குகள்கிட்டேருந்து பாதுகாப்பாக தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்ன கிடைக்குதோ அதை தான் சாப்பிட்ருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா டமடமன்னு இடி இடிக்குதுல்ல, அப்போ விலங்குகள்லாம் ஓலமிட்டு ஓடும். மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஓடி போய் எங்கே அந்த சத்தம் கேட்குது ஏதாவது தலை மேலே விழுந்துற போதுன்னு ஓடி போய் பதுங்குவாங்க. அடுத்தது நல்ல வெளிச்சமாக இருந்துகிட்டே இருக்கும், சூரியன் திடீர்னு டல்லாகவும் ஒரே பகல்லே இருட்டாயிடும். அப்போ இதே போல் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா காற்று அப்படி வீசும், ஆளையே தூக்கிட்டு போகிற அளவுக்கு புயல் காற்று மாதிரி வீசும். திடீர்னு தென்றல் மாதிரி அப்படியே ரொம்ப அழகாக இதமாக நம்மளை தழுவிக்கிட்டு போகும். அப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு அந்த மாதிரி பூகம்பம் இதெல்லாம் வருது, திடீர்னு அடைமழையாக பெய்யுது, இது என்னடா காரணம், திடீர்னு வறட்சியாக இருக்குது. இது எல்லாமே மனிதர்கள் வந்து ஒரு ஒரு வாழ்க்கையில் அந்த சூழல்களை பார்த்துக்கிட்டே வராங்க இல்லையா? அப்படி பார்த்துக்கிட்டே வரும்போது இப்போது போன தடவையும் இப்படி தான் நடந்துச்சு, இந்த தடவையும் இப்படி தான் நடக்குதுங்கும்போது அது எப்பப்பெல்லாம் எப்பப்பெல்லாம் நடக்குது, எப்பப்பெல்லாம் மழை அடிக்குது, எந்த மாதிரி காலகட்டங்களில் வெயில் வருது, இதெல்லாம் வந்து அவங்க அப்சர்வ் பண்ணி பார்க்க ஆரம்பித்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் நாட்கள் வந்து 365 நாட்கள் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்கிறோம்ல, இதை கூட எப்படி பார்த்தாங்கன்னா, இப்போது பகலில் சூரியன் வெளிச்சம், ராத்திரியில் வந்து நிலவு. இந்த பகலில் சூரிய வெளிச்சத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்களா ஆரம்பத்தில் ஒரு இந்த நல்லா இது இந்த குறிப்புகள்லாம் நிறையா இருக்குது ஜோதிடவியலில். இப்போ இன்றைக்கி வந்து ஒரு சூரிய வெளிச்சம் எந்த இடத்துல விழுதோ அந்த இடத்துல ஒரு கல் எடுத்து வைப்பாங்க, ஒரு சின்ன கல் எடுத்து வைப்பாங்க.
சின்ன கல்.
எடுத்து வச்சுட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் இந்த வெளிச்சம் அந்த இடத்துல இருக்காது, இன்னொரு இடத்துல இருந்து ஆரம்பிக்கும்.
பட் அதே இதில் இருக்கும்.
இன்னொரு கல் எடுத்து அதில் வைப்பாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா திரும்பவும் போன வருஷம் எங்கே தொடங்குச்சோ அதே இடத்துல சூரியன் வருதுல்ல, அதை வச்சு முதல்ல அவங்க ஆய்வு பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு 365 நாள் இந்த சூரியன் ஒரு சுற்று வர்றதுங்கிறத அவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ ஒரு ஒரு ராசி மண்டலத்தில் ஒரு ஒரு ராசியிலே அந்த ஒரு ஒரு ஓரைகள்லையும் ஒரு ஒரு மாதம் கழிஞ்சு தான் வருது. அப்போ எந்த இடங்களில் சூரியன் எந்த காலகட்டங்களில் வரும்போது வெயில் அதிகமாக இருக்குது, எந்த காலகட்டங்களில் வரும்போது மழை வருது, எப்போ வந்து மின்னல் அந்த சீசன்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, இது எல்லாமே இப்படி ஒன்று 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 ஒன்றா தான் அவங்க கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் பிற்காலங்களில் வந்து நல்ல முழுத்தம் அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க, முகூர்த்தம்னு இப்போ நம்ம சொல்கிறோம்ல, ஒரு நல்ல நாள், ஒரு அரண்மனை கட்டணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு விஷயத்தை தொடங்கணும் போது இதுக்கு ஒரு நல்ல நேரத்தை குறிக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் சூரியன் வந்து மேஷத்தில் 10 டிகிரிக்கு வரும்போது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டிகிரி வரும், சூரியன் வந்து உச்சமாகுது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அதே மாதிரி சித்திரை மாதம்தான் சூரியன் வந்து மேஷராசிக்கு வரும். அப்போ மேஷராசியில் இந்த 10ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதிக்குள்ளே அந்த 10 நாட்கள் வந்து சூரியனுக்கு ரொம்ப அதோட வெப்பம் அதிகமாக இருக்கும். மேஷத்தில் சூரியன் உச்சமாகுது அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த 10 நாளில் என்ன பண்ணுவாங்களாம், ஒரு இந்த குச்சி இருக்கு இல்லையா, மரக்கொம்பு, இந்த நேரான மரக்கொம்பை எடுத்து என்ன பண்ணுவாங்க, பூமியில் நட்டு வச்சுருவாங்க. இந்த பூமியில் நட்டு வைக்கும்போது என்ன ஆகும்னா வெளிச்சம் விழும்ல, அப்போ வெளிச்சம் விழும்போது இந்த சூரிய ஒளி படும்போது இந்த குச்சியோட நிழல் வந்து அப்படியே சாஞ்சிக்கிட்டே வரும்ல. ஒரு கட்டத்தில் இந்த நிழல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த குச்சிக்குள்ளேயே அடங்கியிருக்கும், தரையில் படாது. உதாரணத்துக்கு தஞ்சாவூர் கோபுரத்தை எடுத்துக்கோங்களேன், அந்த நிழல் கீழே படாதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த குச்சியோட மேலே படக்கூடிய ஒளி அந்த குச்சிலேயே கரெக்டாக இருந்து தரையில் படாத நேரம் பார்த்து அந்த நாழிகையை குறிச்சிக்கிட்டு அந்த நாழிகையில் வந்து அரண்மனை கட்டுறதுக்கான தொடக்க வேலையோ அவங்க கணிச்சிருக்காங்க.
அதுதான் நல்ல நேரமாக அவங்க கணிச்சிருக்காங்க அப்போது. ஓ,
அதுவும் இன்னும் பல இடங்கள் எடுத்திருக்காங்க. இது ஒரு சின்ன உதாரணம்
இல்லை, இந்த சம்பவத்தில் அதுதான் நல்ல நேரமும் கணிச்சிருக்காங்க.
கணிச்சிருக்காங்க. இது வந்து நம்ம சங்க இலக்கியங்கள்ல அந்த குறிப்புகள்லேயே இருக்குது.
இது பாட்டு இருக்குங்களா? சங்க இலக்கியத்தில் குறிப்பு பாட்டுகள்லாம் இருக்குது.
இல்லை குறிப்பு இருக்குது. பட் சூரியனோட வேகத்தை சொல்கிறது வந்து அந்த சூரியன் வந்து சுற்றி வருது இல்லையா, 12 ராசிகள்லையும் சுற்றி வரும்போது சூரியனோட வேகத்தெல்லாம் சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து ஒரு பாட்டு சொல்லுவாங்க, செஞ்ஞாயிற்று செலவும்.
அஞ்ஞாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ் மண்டிலமும் திரிவலிதரு திசையில் அப்படின்னு அந்த பாட்டு ஆரம்பிக்கும். உறையூர் முதுகண்ணன் சாத்தனார் அப்படிங்கிறவங்க எழுதுறாங்க. அப்போ வந்து செஞ்ஞாயிற்று செலவும் தீப்பிழம்பமாக இருக்கு. சூரியனுங்கிறதெல்லாம் பின்னாடி நம்ம சொல்லக்கூடிய வடமொழி சொற்கள், ஞாயிறுங்கிறது தான் நம்மளுடைய தமிழ் வார்த்தை. அப்போ செஞ்ஞாயிற்று செலவுன்னா ஞாயிறோட இயக்கம் இருக்குல்ல, சூரியனோட இயக்கம், அது அஞ்ஞாயிற்றின் பறிப்பும், பறிப்புங்கிறது இந்த இடத்துல வேகம், பறிப்பு சூழ் மண்டிலமும். இப்படி இந்த சூரியன் வந்து இத்தனை டிகிரி வேகத்தில், இப்போ நம்ம டிகிரியெல்லாம் சொல்லிட்டோம், அந்த காலத்தில் என்ன வேகத்தை பயன்படுத்தினாங்களோ அதை வச்சு வந்து இந்த உறையூர் முதுகண்ணன் சாத்தனாருங்கிறவங்க எழுதியிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இயக்கம், சந்திரன் தான் அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்துருக்குது. ஏன்னா அது ஒரு மாதிரி நிலவுங்கிறதே ஒரு அழகு இல்லையா? நிலவுங்கிறது ஒரு குளிர்ந்த ஒரு வெளி ஒளி வெளிச்சம், ஒரு குளிர்ந்த ஒரு தென்றல் மாதிரி ஒரு மனசுக்குள்ளே இருக்கனால அது இந்த சந்திரனோட இயக்கத்தை வச்சு தான் வந்து மாதம், மதிங்கிற வார்த்தையை வச்சு தான் மாதம்ங்கிறது வந்திருக்கு.
மாதம்
இது மாதிரி அவங்க ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிருக்காங்க.
ரொம்ப அருமையா. ஆனால் நீங்கள் இந்த ஞாயிறுன்னு சொன்னீங்களே, தமிழ் வார்த்தைன்னு சொன்னீங்களே, நம்மளுக்கு கிழமைகள்லாம் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், இதுக்கு ஒரு காரணம் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், அது ரொம்ப நல்ல ஞாபகம் சார், நல்லா ஞாபகப்படுத்துனீங்க. எப்படின்னா இந்த கிழமை 7 எடுக்கிறோம்ல, இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இன்றைக்கி தமிழில் சொல்கிறோம்ல சோமவாரம், சுக்கிரவாரம்னு சொல்கிறோம்ல, ஒரு ஒரு நாள் எந்த கிழமையில் ஆரம்பிக்கிறது அப்படிங்கும்போது அதை வந்து ஞாயிறுன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம சன்டேங்கிறோம் இல்லையா, இது ஞாயிறுங்கிறோம். திங்கள் மதிக்குரிய நாளாக எடுத்துக்கிறோம்.
திங்கள்.
அது ஒரு ஒரு கிழமையோட பெயரை எடுக்கிறாங்க. அடுத்தது செவ்வாய், செவ்வாய் உள்ள இதை எடுத்துக்கிறோம். புதன்கிறது வந்து இப்போ பின்னாடி ரொம்ப பின்னாடி வந்த மற்ற மொழிகளோட கலப்பால் வந்த வார்த்தை அறிவன் அப்படி தான் சொல்கிறாங்க.
ஓ, அப்போ வந்து ஞாயிறு, திங்கள், செவ்வாய், அறிவன் அப்படி தான் சொல்லியிருக்கேன்.
அறிவன், மேதை, பல பேர் சொல்லியிருக்காங்க. மதிமகன், இப்படி பல பேர் இருக்குது.
ஓ,
இருந்தாலும் நம்ம அறிவன் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அடுத்தது இப்போ நம்ம குரு அப்படின்னு சொல்கிறோம், அதை வந்து வியாழன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வியாழனுங்கிறது நல்ல தமிழ் வார்த்தை. அடுத்தது சுக்கிரனுங்கிற வார்த்தையை குறிக்காமல் வெள்ளின்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். சுக்கிரனுங்கிறது பின்னாடி வந்த வார்த்தை. சனிங்கிற வார்த்தையும் கிடையாது. காரி, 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 காரின்னா கருப்புன்னு அர்த்தம், கருமை, காரி
காவியா, காரி. ஆ, ஓ, அது வந்து சனியாக வந்துடுச்சு இப்போ.
வைக்கிறாங்க. அப்போ இது இல்லாமல் சாயைகள்னு 2 கிரகங்கள். இப்போ ராகு கேதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இதை வந்து கரும்பாம்புன்னா ராகு, செம்பாம்புன்னா கேது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இது ரெண்டும் நிழல் கிரகங்கள்ல நம்ம எடுக்கிறோம் இல்லையா, இதை வந்து அந்த காலத்துலேயே அவங்க எழுதியிருக்காங்க. இப்படி தான் வந்து நாட்களுக்கு பெயர் வச்சுருக்காங்க. அதே போல் மாதங்களுடைய பெயர்களும் இப்படி தான். சூரியன் வந்து இப்போ திண்ணிய மறுப்பின் ஆடு தலையாகன்னு நக்கீரர் எழுதுறாருல நெடுநல்வாடையில். தலையாலங்கானத்து இந்த செருவென்ற பாண்டிய நெடுஞ்சன் போருக்கு போகும்போது அவருடைய மனைவி வந்து அந்த அவளுடைய படுக்கறையில் படுக்கும்போது அவங்க திருமணம் நடந்த உரோகிணி நட்சத்திரம் நாள் இருக்குல்ல, அந்த கிரக நிலைகளெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மேலே வந்து அவங்க அந்த சுவற்றுலையும் அந்த மேல் பகுதியிலையும் கூரையிலையும் அந்த நம்ம சொல்லுவோம்ல, அது படமாக வரைஞ்சி ஓவியமாக வரைஞ்சிருப்பாங்க.
படமாக வரைஞ்சிருப்பாங்க. ஆமாம்
அதை பார்த்து அவர் தன்னோட ஞாபகத்தை பழைய நினைவுகள் வர்றதா எழுதியிருப்பார். அப்போ திண்ணிய மறுப்பின் ஆடு தலையாகன்னா, ஆடுங்கிறது இந்த இடத்துல மேஷம். அப்போ ஆடு தலையாகன்னா சித்திரை மாதம் தான் முதல் மாதமாக எடுத்திருக்காங்க. சித்திரை மாதம் தான் சூரியன் வந்து மேட ராசிக்கு வரும். தமிழர்கள் வந்து மேஷமெல்லாம் குறிக்கல, தமிழர்கள் வந்து மேஷ ராசிக்கு மேழம் அப்படின்னு தான் குறிச்சிருக்காங்க. இது பின்னாடி ழா வந்து ஷாவாயிடுச்சு. இப்போ நம்ம பின்னாடி பல மொழிகள் கலக்கும்போது வருடை அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. ஏன்னா வருடம்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
வருடைங்கிறது ஆடு. ஒரு 4000 அடிக்கு மேலே தான் வந்து அந்த ஆடுகள் வந்து அந்த குளிர் பிரதேசங்களில் தான் அந்த வருடைங்கிற ஆடே இருக்கும். அப்போ அந்த வருடைக்கு சூரியன் வரும்போது வருடத்தோட தொடக்கம்.
ஓ,
தகர்னு ஒரு வார்த்தை இருக்குது. இப்போ தகராறு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஆறுங்கன்னா வழி, ஆற்றுப்படுத்துதல்னா வழிகாட்டுதல் தான், கவுன்சிலிங் மாதிரி தானே அது ஆற்றுப்படுத்துதல்ங்கிறது. அப்போ தகர்னா அந்த வழியை தகர்க்கிறது தகராறு. அதான தகராறு எப்போ வருது?
நிச்சயமா.
தீர்வு காண முடியாத வழிகள் தகர்க்கப்படும் போது அப்போ வந்து மேளத்துக்கு இவ்வளவு வார்த்தைகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது அதே மாதிரி ரிஷபம்
நீ சொல்கிறது இப்போ நம்ம கணக்கில் எடுத்துக்கணும்னா மேஷத்துக்கு இவ்வளோ வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க.
பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பழைய நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேளம் அப்படிங்கிறது தான் வந்து தமிழர்கள் வந்து அந்த பயன்படுத்தின வார்த்தை. முதல் இந்த ராசி மண்டலத்தில் உள்ள முதல் ஓரைக்கு பேர் மேளம். ஏன்னா அந்த ராசி மண்டலத்தில் இந்த 12 மண்டலங்களை பிரித்து பார்க்கும்போது ஒவ்வொரு மண்டலத்தோட தோற்றத்தையும் வச்சு தான் அவங்க பேர் வச்சுட்டு வராங்க. அப்போ முதல் மண்டலத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஆடு மாதிரி இருக்கிறதுனால அதுக்கு மேளம், வருடை, தகர்னு வச்சுட்டான். அடுத்த மண்டலத்தை பார்க்கும்போது விடைன்னு பேர் வச்சான். சிவனை வந்து விடையேறி வாகனம் அப்படின்னு சொல்கிறோம்ல, ரிஷபாருடர்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அது காளை மாதிரி இருந்ததுனால அதுக்கு விடைன்னு பேர் வச்சான்.
இது அத்தனையுமே வானியல் பார்த்தா கண்டுபிடிக்கும்.
வானியல் இப்போ இந்த தொலைநோக்கு கருவிகள்லாம் இல்லாத காலத்திலேயே பண்ணெல்லாம் ரொம்ப தெளிவாக இந்த மாதிரி செயற்கை உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்லாம் இல்லாத காலத்தில் ஒன்று ஒன்றுத்துக்கும் போராடி, தண்ணிக்கும் போராடணும், எல்லாமே உடல் உழைப்பு அதிகமாக செலுத்தும் போது அந்த உறுப்புகள்லாம் நல்லா இருந்திருக்கு.
இல்லாத காலத்தில். ஆமாம் ஆமாம்.
கண்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒளியோடு இருந்திருக்கு. இயற்கையான உணவுகள், கலப்படம் இல்லாத உணவுகளை சாப்பிட்ருப்பாங்கல்ல. இந்த கண்டுபிடிப்புகள்ங்கிறதே தேவைகள் தானே, அப்படி தான் கண்டுபிடிச்சு அப்படி தான் குறித்தாங்க.
அந்த வானியல் பார்த்து அவங்க ஒவ்வொருக்கும் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க.
இன்றைக்கி வாக்கிய பஞ்சாங்கங்கிறது எப்படி அவங்க வானத்தை பார்த்து தன்னுடைய கண்களால் கணிச்சது தானே. இன்றைக்கி வந்து நமக்கு நிறையா கருவிகள்லாம் வந்துருச்சு, கம்ப்யூட்டர் வந்துருச்சு, அதெல்லாம் போட்டு நம்ம குறிச்சிருவோம். அந்த காலத்தில் அப்படி குறிச்சது தானே. அப்போ அதை பார்க்கும்போது காளை மாரி தெரிஞ்சதுனால அதுக்கு விடை அப்படின்னு பேர் வச்சாங்க. அடுத்த ஒரு மூணாவது ஓரையை பார்க்கும்போது ஒரு 2 ஆண் பெண் சங்கமிக்கிற மாதிரி இருக்குது, இரட்டை உருவங்கள், அதுக்கு வந்து இரட்டை அப்படின்னு பேர் வச்சாங்க. அப்புறம் ஆடவைங்கிற இன்னொரு பேர் உண்டு. ஆடவைன்னா ஆடலரங்கம் அப்படி வச்சுட்டாங்க. அடுத்து வரும்போது நண்டு மாதிரி இருக்குது. இந்த நாலாவது மண்டலத்தை பார்க்கும்போது நண்டுக்கு அளவன் அப்படிங்கிற பேர், கடகம் வச்சாங்க இல்லையா? அடுத்தது ஐந்தாவது மண்டலத்துக்கு வரும்போது மடங்கல் அப்படின்னு வைக்கிறாங்க பேர். மடங்கல்ங்கிறதுக்கு பல பொருள்கள் இருந்தாலும் ஆழி அப்படிங்கிற ஒரு பேரை குறிச்சிருக்காங்க. அந்த ஆழிங்கிறது வந்து கற்பனை உருவமாக என்னன்னு தெரியாது, அது யானையை வேட்டையாடக்கூடிய ஒரு பறவையும் இதுவும் கலந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அதுக்கு ஆழின்னு பேர் வைக்கிறாங்க. அடுத்தது இங்கே வரும்போது கன்னி.
அந்த கன்னி வந்து நம்ம கோயில் திருவிழா நடக்கும்போது இந்த முளைப்பாரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கன்னி இப்படி தூக்கிட்டு வரும்போது கன்னி பெண்கள் வந்து சில முடியை வந்து இப்படி இந்த பக்கம் கொஞ்சம் இப்படி இந்த கன்னத்தை ஒட்டி இப்படி நெற்றியை ஒட்டி போட்டிருக்காங்கல்ல, அது மாதிரி இருந்தது அந்த தோற்றத்தை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு கன்னின்னு பேர் வச்சுட்டாங்க. துளை, நம்ம இன்றைக்கி துலாம் அப்படிங்கிறோம், இதுக்கு பேர் வந்து துளை அப்படின்னு பேர். துளை அப்படின்னா ரெண்டு, இந்த துளை துளை ரெண்டு இருக்குது. அந்த துளைக்கு வந்து துலாக்கோல் அப்படின்னு பேர். இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் இல்லையா, எடைக்கோல், அது தராசு.
தராசு,
அதுக்கு செட்டின்னு ஒரு வார்த்தையும் குறிச்சிருக்காங்க. ஏன்னா வணிகத்தை குறிக்கக்கூடிய எடையும் அதை சொல்லியிருக்காங்க. அடுத்தது எட்டாவது ராசி பார்க்கும்போது, ஓரையை பார்க்கும்போது அது வந்து விருச்சிகம்னு அதுக்கு பேர். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, தேள் மாதிரி அதோட தோற்றம் இருந்ததுனால நலி அப்படிங்கிற பேர் வச்சுருக்காங்க. அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா அடுத்தது நம்ம தனுசு ராசியை பார்க்குறோம். தனுசு ராசியோட பழமையான தமிழ் பெயர் பார்த்தீங்கன்னா சிலை.
சிலை.
சிலை, சிலைன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், சிற்பம் அப்படின்லாம் நினைக்கிறோம் இல்லையா. சிலைங்கிறதுக்கு வில்லுக்கு சிலை அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு அந்த காலத்தில். கம்பர் வந்து ஏறு எழுபது சிலை எழுபதுலாம் எழுதியிருக்கார்ல, இதில் வந்து சிலை எழுபது அப்படிங்கிற பாடல் வந்து வில்லை தொழிலாக கொண்ட வீரர்களை பற்றி ஒரு கதை இலக்கியம்தான் சிலை எழுபது. சிலைங்கிறதுக்கு வில் அப்படின்னு பேர். அந்த இடத்த பார்க்கும்போது வில் மாதிரி தோற்றம் வந்ததுனால அவங்க நம்ம வந்து சிலைன்னு எழுதிட்டாங்க. வடமொழியில் தனுசு அப்படின்னு குறிக்கிறோம். அடுத்தது சுரவம். இப்போ மகர ராசி சொல்கிறோம் இல்லையா, மகர ராசிக்கு வந்து சுரவம் அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அந்த சுரவம்னா சுறாமீன் மாதிரியே இருக்கும் அந்த ராசி மண்டலத்தை அந்த ராசியை பார்க்கும்போது. அதனால அதுக்கு சுரவம் அப்படின்னு பேர் வச்சாங்க. முதலை மாதிரியும் இருக்கும் பார்க்குறதுக்கு. கும்பம் தான் உங்களுக்கு தெரியும், அது அதே பேர் தான் இன்னும் இருக்குது. அந்த ஒரு தண்ணி குடத்தை வந்து தூக்கி வச்சிட்ருக்கிற மாதிரி ஒரு ஆணோ பெண்ணோ இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கு கும்பம்னு வச்சாங்க. மீனம் அதே வார்த்தையில் தான் இருக்குது. ஒரு மீன் இப்படி போகும், ஒரு மீன் இப்படி போகிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி தான் 12 ராசிகளுமே மற்ற மொழிகள் கலக்காததுக்கு முன்னாடி வரைக்கும் பேர் வந்து நம்ம தமிழர்கள் வச்சுருக்கிற பேர்.
நம்ம இப்போ நீங்கள் rasi palan இதெல்லாம் பார்க்குறோம். இது எப்போ ஆரம்பிச்சிச்சு? ஏன்னா மன்னர்கள் முந்தி வந்து ராசி பலன்லாம் பார்க்குறது இல்லை. நான் படித்த நிறைய விஷயங்களை வந்து ஆருடம்னு சொல்லியிருக்காங்க, ஜாமக்கோல் பிரசனம்னு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ ஜாமக்கோல் பிரசனம் ஆருடம்னா என்ன? ப்ளஸ் இப்போ எப்போ இருந்து இது ஆரம்பிச்சிச்சுங்க?
அதாவது வந்து மனிதர்கள் சிந்திக்க தொடங்குற காலத்திலேயே அவங்க அடுத்தடுத்து என்ன பார்க்க போகணும் அப்படிங்கும்போதே ஆரம்பிச்சிருச்சு. அப்போது நம்ம என்றைக்கெல்லாம் சிந்திக்க ஆரம்பிக்கிறோமோ அன்றைக்கெல்லாம் நமக்கு பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும் இல்லையா. நமக்குன்னு ஒரு வீடு வேணும், நமக்குன்னு ஒரு செல்வங்கள் வேணும், நம்ம ஆடு மாடு இப்போ நமக்கு நிறைய மாடர்னாக வந்துருச்சு.
இடம் வேணும். ஆமாம்,
அப்போ ஆடு மாடுகள் வேணும். நம்ம மன்னர் வந்து ரொம்ப வலிமையாக இருக்கணும், அப்போ தான் எதிரி நாடுகள் வந்து நம்மளை தாக்க மாட்டாங்க. மன்னர்கள் நல்லா இருக்கணும், நல்ல ஆட்சி நிலவணும். இந்த வருஷம் விவசாயத்தில் பயிரிடுற நிலங்கள் வந்து புயல் மழை வந்து பாதிக்கப்படக்கூடாது, இந்த பூச்சி வெட்டுகள்லாம் வந்து பாதிக்கப்படக்கூடாது. இப்படியெல்லாம் அவங்க ஒன்று ஒன்றா சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்கல்ல. கால்நடை செல்வங்கள் வந்து பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். கோமாரி மாதிரி நோயெல்லாம் அந்த காலத்தில் என்ன நோய் வந்துச்சுன்னு தெரியல. அப்போ அவங்களுக்கு மாடு ஆடெல்லாம் அவங்களுக்கு செல்வமாக தானே இருந்திருக்கு. மரங்கள் பட்டு போகாமல் இருக்கணும், மாங்காய் நிறைய காய்க்கணும், இப்படியெல்லாம் அவங்க எடுக்கிறாங்கல்ல. அப்படி எடுக்கும்போது இவங்க சாதாரண மக்களுக்கு என்னென்ன சொல்லணும், ஒரு மாடு காணா போச்சுன்னா இந்த மாடு வந்து கிடைக்குமா கிடைக்காதா ஒன்று. அடுத்தது இது பட்டியில் அடைபட்டிருக்கா, இல்லை வந்து யாராவது திருடிட்டு போயிட்டாங்களா, இல்லை வழி தவறி போயிடுச்சா, அது திரும்ப வருமா, இந்த மாடு வந்து எப்படி இருக்கும் வரும். அதே மாதிரி பொருள் காணா போச்சுன்னா எப்படி வரும் போகும், ஒரு திருமணத்துக்கு எந்த மாதிரி பொண்ணு வந்து இது சரியாக இருக்கும். இதெல்லாம் திருமணம்ங்கிறது அந்த காலத்தில் வந்து ஒரே இதுக்குள்ளே குடிகளுக்குள்ளே நடந்துட்டு இருந்தால் கூட கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வரும்போது கடன் எப்படி தீர்றது, வணிகத்துக்காக வெளியூர் போகிறோம், நல்ல மாதிரி திரும்பி வருவோமா, புயல் காற்றில் வந்து கப்பல் சிக்கிக்குமா, போகிற இடங்களில் திருடர்கள் வந்து பறிச்சுட்டு போயிடுவாங்களா, இப்படியெல்லாம் அவங்க சந்தேகங்களை கேட்டு கேட்டு ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிச்சு. இது வந்து சாதாரண மக்களோட இயல்பு. இது இல்லாமல் வந்து அரசர்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அரசர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்புக்காக அரசர் இருப்பார், போர் படை வீரர்கள்லாம் இருப்பாங்க. எதிர்நாட்டு அரசன் இங்கே படையெடுத்து வரும்போது, ஆமாம், அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ இந்த அரசன் வந்து ஜெயிக்கணும், ஜெயிச்சாதான் இவங்களுக்கு கௌரவம்.
இல்லை, அங்கே தான் சிக்கல் ஆரம்பிக்கும்.
தோற்று போயிட்டான்னா அவன் வந்து இவங்களை அடிமைப்படுத்துவானா, இந்த நாட்டு மக்களை கொடுமைப்படுத்தான்னு சொல்ல முடியாது. மன்னர்கள் வந்து நம்ம என்னதான் ராஜ வாழ்க்கைன்னா கூட அது டெய்லி முள்ளு மேலே நடக்கிற மாதிரி தானே வாழ்க்கை இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா போரில் ஜெயிக்கணும். அப்போ போரில் ஜெயிக்கணும்னா எந்த நேரத்தில் நம்ம போர் தொடுத்து போனால் நம்ம வெற்றி கிடைக்கும் அப்படின்னு எடுப்பாங்க. இதை வந்து இதெல்லாம் கணிச்சு குறித்தவங்க அதை கணிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு பேர் வந்து கணியர்னு பேர்.
ம் கணியன் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
கணியர், கூர்மதியன், வள்ளுவர்கள் இவங்க தான் வந்து அந்த காலத்தில் வந்து வானியலும் அவங்க தான் கணிச்சாங்க, கோழியலும் அவங்க தான் கணிச்சாங்க.
கணியர்
அப்போ அவங்க தான் வந்து அதை வந்து கணிச்சு கொடுத்துருக்காங்க. அப்படி கணிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. இதே மாதிரி நீங்கள் கேட்ட மாதிரி அந்த அரசனுக்கும் கணிச்சு கொடுத்துரு, ஏதாவது வரும், அடுத்து வரும், இதை சொல்லிவிடும்.
இல்லை, அதுதான் கேட்கணும்னு நினச்சேன். அடுத்து அந்த அரசனுக்கும் அதை குறித்து கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கும் எல்லா டெக்னிக்கும் சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல, அவங்களும் ஜாதகம் பார்த்தானே வந்திருப்பாங்க.
ம் ஆமாம் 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 அந்த வர அதுக்கு முன்னாடி இதை சொல்லிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். அப்படி நம்ம சொல்லும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா படைகளையும் திரட்டிக்கிட்டு ஒரே நேரத்தில் போக முடியாது. யானை படை, குதிரை படை, காலாட்படை, எல்லா படையும் திரட்டிட்டு ஒரே நாளில் போக முடியாதுல்ல. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மன்னனுடைய வெண்கொற்ற குடை இருக்குல்ல, இந்த வெண்கொற்ற குடை என்ன பண்ணுவாங்க, முதல்ல ஒரு நல்ல நாள் நல்ல முகூர்த்தத்தை குறித்து அந்த கொண்டு வந்து அந்த குடையை வந்து யானை மேலே வச்சு புறவீடு செய்தல்னு பேர் இதுக்கு. வெளியில் கொண்டு வந்துடுவாங்க. நல்ல நேரம் பார்த்து வெளியில் கொண்டு வந்து ஏதோ ஒரு திசையில் இயக்கிடுவாங்க. மேக்சிமம் வடக்கு திசையை சொல்கிறாங்க. அப்படி அந்த வடக்கு திசையை கொண்டுட்டு போயிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட அது போரான மாதிரி, அப்படி போருக்கு வந்து நல்ல நேரம் குறித்த மாதிரி ஆகிடும். குடை நாட்கோல் இதுக்கு மாதிரி வால் நாட்கோல் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த வால் நாட்கோல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசனுடைய வால் இருக்குல்ல, அதை வந்து அதே மாதிரி ஒரு போர் என்றைக்கு வேணாலும் தொடங்கட்டும், ஒரு நல்ல நாளாக பார்த்து நல்ல முகூர்த்தம் பார்த்து இந்த அரசனுடைய வால் எடுத்து யானை மேலே வச்சு அதை வெளியில் கொண்டு வந்து அதை ஊர்வலமாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அது அந்த நாள் வந்து போர் தொடங்கின காலமாக அவங்க நினச்சிப்பாங்க.
ஆமாம், அது வந்து போருக்கு புறப்பட்ட காலம்.
ஆ ஓகே, ஆமாம், அதான் சொல்கிறேன்.
இப்போ நம்ம பந்தக்கால் நடுறோம் இல்லையா, கல்யாணங்கிறது ஒரு நாள் நடக்கும், அது நல்ல நேரம் பார்த்து பந்தக்கால் நடுறதுன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி அது சாதாரண மக்களுக்கு என்னென்னா பொன்னேர் பூட்டுதல் அப்படின்னு சொல்கிறோம்ல, இன்றைக்கி நம்ம சொல்கிறோம்ல, நாளேர் அடித்தல்னு ஒரு வார்த்தை வந்து புழக்கத்தில் இருக்குது.
பந்தக்கால் நட்டுருவோம். ம்
நாளேர் அடித்தல்னா விவசாயம் என்றைக்கு வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், இன்றைக்கி நல்ல நாள் அதனால் இன்றைக்கி ஏர் பூட்டிடுவோம் அப்படின்னு முதல்ல பூட்டுறது. இதெல்லாம் யார் அழகாக சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, தேவநேய பாவாணர் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா ஏற்றுக்கலையா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கட்டம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அறிவுக்காக தான் அதை தேடிக்கிட்டு இருக்கேன். அப்படி தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, இந்த லக்னம்னு சொல்கிறாங்க இல்லையா, லக்னம்னு என்ன?
லக்னம்ங்கிறத வந்து என்ன சொல்லுவாங்கன்னா உயிர், ராசிங்கிறது உடல், அவ்வளோதான் மெயினாக எடுத்துக்கணுன்னா. உயிர் இருந்தால் தான் உடல் இயங்கும், உடல் இருந்தால் தான் உயிருக்கு மரியாதை. அப்போ உயிருங்கிறத நம்ம முதல்ல எடுக்க போகிறோம். எப்படின்னா 360 டிகிரி வானமண்டலம் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு கிரகங்களும் இந்த மாதிரி இந்த கடிகாரம் சுற்றுற மாதிரி சுற்றிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்குது. பூமியும் அதே மாதிரி எதிர் திசையில் சுற்றிக்கிட்டே இருக்குது. நீங்கள் பிறக்கும்போது இந்த அண்டம், பேரண்டம் இருக்கு இல்லையா, இதில் நீங்கள் பிறந்த அந்த 360 டிகிரியில் இந்த அண்டத்தில் உங்களுடைய இருப்பு என்ன அப்படின்னு குறிக்கிறது தான் லக்னம். இந்த லக்னத்தை வச்சு தான் இப்போ நீங்கள் வந்து என்ன ராசி என்ன லக்னம் அப்படின்னு கேட்குறாங்கல்ல, லக்னம் தான் முதல் புள்ளி. இந்த முதல் புள்ளியை சரியாக கணிச்சாதான் அடுத்தடுத்து உங்களுடைய எல்லாத்தையும் நீங்கள் சரியாக கணிக்க முடியும். அதனால் அந்த டயத்தை வச்சு கரெக்டாக கணிச்சு தான் எடுத்துகிட்டு போவாங்க. லக்னம் தான் 1ஆம் இடம். நீங்கள் மேஷ லக்னமாக இருந்தால் மேஷம் உங்களுக்கு 1ஆம் இடம், மகர லக்னமாக இருந்தால் மகரம் உங்களுக்கு 1ஆம் இடம். அதுதான் அப்புறம் 1 2ன்னு 12 பாவங்களையும் நம்ம பிரித்து எடுப்போம். ஸோ இந்த லக்னம்ங்கிறது உயிர். இப்போ நீ உங்கள் இந்த லக்னத்தை வச்சு தான் இப்போது எனக்கு சுக்கிர தசை சூப்பராக இருக்குது, சனி தசை சரியாக வேலை செய்யலை, கஷ்டப்படுறோம், இது வந்து பொதுவான கான்செப்ட் தான். இப்போ நீங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்தீங்கன்னா சனி வந்து உங்களுக்கு பாதகாதிபதி, குருவும் சூரியனும் யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள், புதன் சுக்கிரன்லாம் உங்களுக்கு நெகட்டிவான கிரகங்கள். அப்போது இந்த உங்களுக்கு யோகம் தரக்கூடிய கிரகங்கள் வந்து மறைஞ்சிடக்கூடாது. உங்களுக்கு வந்து நெகட்டிவ் எஃபெக்ட் தரக்கூடிய அந்த கிரகங்கள் வந்து நல்ல பவர்ஃபுல்லாக ஆகிடக்கூடாது. இதை வச்சு வலுவாக இருக்கக்கூடாது.
மேலும் மேலும் வலு சேர்த்துடக்கூடாது, சேர்த்தா அவ்வளோ.
நம்ம எதிரி வலுவாக இருந்தானா நம்ம ஆஃப் ஆகிறோம்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம சப்போர்ட்டர்ஸ் நலிஞ்சு போயிட்டான்னா ஒரு 10 ரூபா கடன் கூட போய் கேட்க முடியாது அவங்ககிட்ட. அதனால் நம்ம நல்லா இருந்தாலும் நம்மளுடைய நண்பர்கள் நல்லா இருக்கணும், நம்மளோட ஹெல்ப் பண்ணுறவங்க சப்போர்ட்டர்ஸ் நல்லா இருக்கணும். அப்போ எதிரிகள் வலுத்துங்கும் போது நம்மளால் முழுமையாக செயல்பட முடியாது. அதனால் இது சுக்கிர திசை நல்லதா, குரு திசை நல்லதா, சனி திசை கெட்டதா, இப்படியெல்லாம் எடுக்கவே முடியாது. உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னம் எந்த புள்ளியில் ஆரம்பிக்குது, அதுக்கு எந்தெந்த கிரகங்கள்லாம் சுப கிரகங்கள், அந்த சுப கிரகங்கள் வந்து நெகட்டிவ் பிளேஸில் இல்லாமல் பாசிட்டிவ் பிளேஸில் இருக்குதா, உங்களுக்கு பலன் எதிர்மறையான பலன் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் மறைவிடங்களில் இருக்கா, இதை வச்சு தான் ரெடி பண்ணுமே தவிர பொதுவாக வந்து இது வந்து நல்ல கிரகம், இது நல்ல திசை, இது கெட்ட திசை அப்படி எடுக்க முடியாது. அப்போது லக்னம் என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான், லக்னத்திலே இன்னும் நிறைய நம்ம உள்ளார இறங்குறோம். 30 டிகிரி லக்னம் எந்த டிகிரியில் இருக்குது?
இல்லை, இது ஒரு அறிமுகமாக தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நேயர்களுக்கு வந்து ஒரு அறிமுகமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், பார்த்துட்ருக்கோம்.
இன்னும் நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். ராசின்னு என்ன இருக்குது, நட்சத்திரம் என்ன இருக்குது, அந்த நட்சத்திரம் செய்கிற வேலைகள், ராசி ஒரு ஒரு ராசி ஒவ்வொரு குணாதிசயம் எப்படி இருக்குன்றதெல்லாம் நிறைய பேச போகிறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம அடிக்கடி பேசுறதுக்கு நம்ம நேயர்கள்ட்டும் இது எனக்கு என்ன தெரியுதுன்னா, இதை பார்த்துட்டே போகிறவங்களுக்கு ஒரு பீரியட் ஆஃப் டைமில் ஜாதகமே அவங்க கற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, ரெண்டு தான்.
மேலோட்டம் பார்க்க தெரியும் நினைக்கிறேன்.
அதாவது என்னுடைய இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எனக்குடைய குரு வந்து நெல்லை வசந்தன் தான் இல்லையா, அவர் ரெண்டு விஷயத்தை தெளிவாக சொல்லுவார்.
எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா கை வைத்தியம் பார்த்துப்பாங்க வீட்டில், அவங்கவுங்க வைத்தியம் பார்த்துப்பாங்க இல்லையா?
ஆமாம், வீட்டில் பார்த்துப்பாங்க,
இந்த ஜோதிடமும் அதே மாதிரி அவங்க கற்றுக்கணும் அப்படிம்பார். ஏன்னா இது ஒரு அடிப்படை தான். இப்போ டாக்டர்னால் இப்போ நீங்கள் டாக்டருக்கு படிச்சிட்டிங்கனால உங்களை நோயே அண்டாது, எல்லா நோய்க்கும் நீங்கள் தீர்வு காணணும்னு சொல்ல முடியாது. ஜஸ்ட் கிட்டத்தட்ட நியர்பை தான். அப்போ நீங்கள் ஜோதிடமும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பரிகாரங்கிற பேரில் யார்ட்டையும் போய் ஏமாற வேண்டிய அவசியம் இல்லையா? அடுத்தவங்கள்ட்ட ஏமாறாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஜோதிடத்தை கற்றுக்கணும், குறிப்பிட்ட அடிப்படையை கற்றுக்கணும். இது ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயந்தான், எதுவுமே வந்து எளிமையான விஷயம்னு சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் இதை எல்லாரும் கற்றுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சில முறைகளை வந்து அவர் சொல்லிக் கொடுப்பாரு. இது வந்து நம்ம இன்றைக்கி இன்ட்ரோடக்ஷனுங்கிறதுனால எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தொட்டுட்டு வந்திருக்கோம்.
பார்த்துருக்கோம். ஆமாம், இனி
இதில் ரொம்ப நீங்கள் வந்து இந்த ஜோதிடம் வந்து தமிழோட உறவு முறையை வந்து ரொம்ப அழகாக ரொம்ப நிறைய சொல்ல வேண்டியது. தொன்மத்தை இது வந்து தமிழர்களோட தொன்ம கலைங்கிறத நம்ம நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. நம்ம லேசாக ஒன்று ஒன்று தொட்டுட்டு வந்திருக்கோம். இனி வரும் தொடர்களில் ஒன்று ஒன்றையுமே தனித்தனியாக பார்ப்போம்.
தனித்தனியாக பார்ப்போம்யா. நன்றிங்க.
வணக்கம்.